உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தா விழுப்புரத்தில் கூடிய Om Muruga Tractors தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி இவங்களுடைய ஃபோர்ஸ் டிராக்டர்ஸை பற்றி நம்ம தெளிவான வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கலனா நான் மேலே வந்து கார்டு தரேன், மறக்காமல் செக் பண்ணிக்கங்க. ஸோ இன்றைக்கி அவங்களோட ஷோரூமில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா புல் அக்ரோவுடைய சூப்பரான baler தான் வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் Om Muruga Tractor சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி டிராக்டர் நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம அதை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து baler பார்க்க போகிறோம். இந்த baler வந்து நம்ம புல் அக்ரோ baler டீலர்ஷிப் எடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மிஷின் இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேலரில் ஸ்கேல் மாடல் இருக்குது, ஸ்கேல்லெஸ் மாடல் இருக்குது. இந்த ஸ்கேல் மாடல் வந்து நீங்கள் ஆல்ரெடி நிறையா பிராண்டில் பார்த்துருக்கலாம். அந்த அந்த ஸ்கேல் மாடலும் நம்மகிட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்னா நம்ம ஸ்கேல் மாடல் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது ஸ்கேல்லெஸ் மாடல். இந்த ஸ்கேலுக்கும் ஸ்கேல்லெஸ் மாடலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஸ்கேல்லெஸ் மாடலில் நமக்கு ரொம்ப சேஃபஸ்ட்டு. நம்ம வந்து பணம் எப்படி ஒன்றாலும் நம்ம சம்பாரிச்சிக்கலாம், நம்ம வந்து நம்ம உழைப்பை போட்டு நம்ம சம்பாரிச்சிக்கலாம். பட் ஆனால் நமக்கு பாதுகாப்புன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்கேல்லெஸ் மாடலில் தான் நமக்கு பாதுகாப்பான ஒரு டெக்னாலஜி வந்து இருக்குது. நம்ம கையை நம்ம வந்து எல்லாரும் பேலரில் கையை உள்ளார விட்டுக்கிறாங்க, இந்த ஆக்சிடென்ட் ஆகுதுன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த அந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் இந்த ஸ்கேல்லெஸ் மாடல். இந்த ஸ்கேல்லெஸ் மாடலில் இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேலுக்கு பதிலாக ஒரு டெக்னாலஜி இருக்குது. நீங்கள் டெக்னாலஜினா ரொம்ப சென்சாரு அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேணாம். இந்த டெக்னாலஜி வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கேல்லெஸ்ஸில் இந்த அதாவது இங்கே ஒரு இந்த கேப்சர் அப்படின்னு சொல்கிறது இங்கே இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள், இந்த சிம்பிள் இங்கே இருக்குது. இந்த கேப்சரு இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கேப்சர். இது வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த த்ரெட்டில் இது சுத்த சுத்த உங்களுக்கு இந்த கேப்சர் வந்து இங்கே வந்துட்டு போகும். இங்கே வந்துட்டு ஸ்கேலுக்கு பதிலாக இந்த கேப்சர் வந்து உங்களுக்கு ரன் ஆகும். ரன் ஆகக்குள்ள உங்களுக்கு கட்டு வந்து இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டு வந்து நூல் வந்து கட்டி கொடுக்கும். இதில் நம்ம கையை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளார விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு டிசைன் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காற்று அடிக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நூல் விலகிறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான டிசைன் நம்ம வந்து இதில் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேராக உங்களுக்கு இந்த ரோலராண்டை இங்கே போய் உங்களுக்கு த்ரெட்டு நிற்கும். ரோலராண்டா இங்கே போயிட்டு உங்களுக்கு த்ரெட்டு நிற்கும். இதில் நம்ம உள்ளார இங்கே கை விடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்களே விடணும்னு நினச்சா கூட உங்கள் கை வந்து உள்ளார போகாது. அந்த மாதிரியான டிசைன் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபஸ்ட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புல் அக்ரோவில் கொடுக்குறாங்க. இதனுடைய மாடல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா baler B R B five forty super Nova அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுக்குறோம் இந்த மாடலை. இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு பன்னெண்டு ரோலர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பன்னெண்டு ரோலர் இருக்குது. அதுக்கடுத்து இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான செயின், முக்கா செயின்னு சொல்லக்கூடிய செயின் இந்த செயின் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது டு அறுபதனாயிரம் கட்டு ஓட்டுற வரைக்குமே இந்த செயின் வந்து உங்களுக்கு மாத்திர வேலையே வராது, அந்த போல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரோலர், இந்த ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷீட் மெட்டலில் கொடுப்பாங்க இந்த ரோலர். ஆனால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இது நாலாகலம் பைப்பிலே கொடுக்குறாங்க. இந்த நாலாகலம் பைப்பில் இந்த வெல்டிங், இந்த வெல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிஸ் எல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வெல்டிங் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து ஷீட் மெட்டல் கிடையாது. உங்களுக்கு நடுவில் யாரோ ஒரு மண்வெட்டியோ இல்லை வந்து ஏதோ ஒரு விறகு இல்லை ஒரு குச்சி இருக்குது அப்படின்னா உள்ளார உங்களுக்கு வைக்கலோட சேர்த்து இழுக்கக்குள்ள இது வந்து ரோலர் வந்து ஒடுக்காயிடும். ஆனால் இது நம்ம பேலரை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த விறகையோ இல்லை மண்வெட்டியோ பிடிச்சி இழுத்து முடிஞ்ச வரைக்கும் ரோல் பண்ண பார்க்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லோடு போல்டு உடையும். இந்த இந்த இது இந்த ரோலர் வந்து உங்களுக்கு ஒடுக்காகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு ரோலர் மாற்றுறதுக்கு அவசியமே இருக்காது. அதுக்கு அடுத்தது நம்ம இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த கம்பெனியை கம்பேர் பண்ணாலும் சரி, காம்படிஷனில் நீங்கள் எந்த கம்பெனியை கம்பேர் பண்ணாலும் இது போல் செயின் இது போல் கியர் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இன்னொன்று பார்க்கலாம். இந்த அரிக்கம்பி வந்து உள்ளார வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அரிக்கம்பி உங்களுக்கு உள்ளார வரும். இதுவும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த பிடிஓ மோட்டாரு நம்மக்கிட்ட கொடுத்துருக்கிறது புல் அக்ரோவில் ரொட்டவேட்டரில் என்ன பிடிஓ மோட்டார் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே பிடிஓ மோட்டார் தான் உங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு பிடிஓ மோட்டரில் எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு அடுத்தது நம்ம இந்த கலப்பை மாட்டக்கூடிய லிங்க்ல மாட்டக்கூடிய இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உடையவே உடையாது. இது வந்து இரும்பில் பஞ்ச் பண்ணி உங்களுக்கு சிக்ஸ்டீன் எம்எம் இரும்பு பிளேட்டை உங்களுக்கு பஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது இது வந்து உங்களுக்கு உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த ட எவ்வளோ ஸ்பீடில் நீங்கள் ரோட் மார்ச் போகல இது ஏதாவது உடஞ்சிருமா அப்படின்ற பயம் இல்லாமல் நீங்கள் வந்து ஓட்டிகிட்டு போகலாம். அந்த மாதிரி இந்த ஸ்கேல்லெஸ் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃபஸ்ட்டு மாடல் தான் வந்து புல் அக்ரோவில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஸ்கேல்லெஸ் baler வந்து பார்த்தீங்கன்னா சேஃபஸ்ட் மாடலு. அது மட்டும் இல்லாமல் நம்ம புல் அக்ரோவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேலரை எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ஏழு பொருளும் வந்து கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா லோடு போல்டு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா clutch plate spring, tool kit, grease gun, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சு ஃபங்க்ஷன் பிளேட்டு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அரிக்கம்பி, அதுக்கு அடுத்தது அந்த அரிக்கம்பியினுடைய மேலே வரக்கூடிய பிளேட்டு, இது வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏழு பொருளும் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த ஸ்கேல்லெஸ் மாடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் ஒரு டிரைவர் போட்டு ஓட்டக்குள்ளேயும் சரி, இல்லை ஓட்ட தெரியாதவங்க புதுசாக நீங்கள் இன்றைக்கி தான் ஃபீல்டுக்கு வர போகிறீங்க, பேலருக்கு வர போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஸ்கேல்லெஸ் மாடல் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக ஆப்ரேட் பண்ணலாம், பயப்படாமல் ஓட்டலாம். நூறு சதவீதம் உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு பேலர்ன்னு கேட்டிங்கன்னா நம்ம புல் அக்ரோவில் இருக்கக்கூடிய ஸ்கேல்லெஸ் மாடல். இந்த ஸ்கேல்லெஸ் மாடலை வடிவமைச்சு கொடுத்த புல் அக்ரோ நிறுவனத்துக்கு எங்கள் ஓமுருகா டிராக்டர் சார்பாகவும் எங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் விவசாய பெருங்குடி மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.